புனித அன்டோனியா மரியா கியானெல்லி. இவர் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்பதில் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி மாண்டுவா மிலனில் பிறந்தார். தந்தையின் பெயர் கியாகுமோ, தாயார் மரியா கியானெல்லி. ஐந்து சகோதரர்களுடன் பிறந்த இவர் ஒரு விதிவிலக்கான மாணவராவார். இவரது குடும்பத்தினர் தங்கியிருந்த பண்ணையின் உரிமையாளரே இவரது குருத்துவ படிப்புக்காக செலவை செய்தார். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் தனது பதினெட்டு வயதில் இறையியல் சித்தாந்தம் மற்றும் புனித வழிபாட்டு முறை ஆகியவற்றை கற்க ஆரம்பித்தார். முனைவர் பட்டமும் பெற்றார். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஜெனோவாவில் கர்தினால் பேராயரால் கியூசை மரியா ஸ்பினா அவர்களால் திருத்தொண்டர் அருள்பொழிவு செய்யப்பட்டு பின் அதே ஆண்டு வருடத்திலே கர்தினால் பேராயராலேயே குருத்துவ அருள்பொழிவு செய்யப்பட்டார். முறையான வயதாகாத காரணத்தால் இவருக்கு சிறப்பு ஒதுக்கீட்டு அளிக்கப்பட்டது. குருத்துவம் என்ற பெற்ற இவர் மாண்டுவா என்ற பங்கில் பங்கு தந்தையாக மிக சிறப்பாக செயலாற்றினார். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறாம் ஆறாம் ஆண்டு சியாவாரியின் தலைமை குருவாக நியமிக்கப்பட்டார். பதினொன்று வருடங்கள் அதே பதவியில் இருந்து மக்களை சிறப்பாக கிறிஸ்துவ மதத்தை பரப்பவும் அதை சிறப்பாக செயல்படவும் செய்தார். ஆண்களுக்கான புனித அல்போன்சா மறைய மறைப்பணியாளர்கள் என்ற சபையை நிறுவினார். The Missionary of Saint Alphonse ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு நிறுவினார். பின்னர் பெண்களுக்கான சபையை ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் நாள் அன்று தோட்ட அன்னையின் மகள்கள், அதாவது Daughters of Our Lady of the Garden என்ற சபையை நிறுவினார். இதன் நோக்கம் ஏழை பெண்களுக்கு கல்வி கற்பிக்கவும் நோயாளிகளுக்கு சேவை செய்வதற்காக இந்த சபையை பணியாற்றியிருக்கிறது. இதன் சேவைகள் இன்றும் ஐரோப்பியா, ஆசியா மற்றும் ஐக்கிய அமெரிக்கா நாடுகள் ஆகிய உலக நாடுகளில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இவர் மரித்து பல வருடங்கள் பின் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் ஜூன் ஏழாம் நாள் திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ இச்சபைக்கு முறையான அங்கீகாரம் அளித்தார். திருத்தந்தை பதினாறாம் கிரிகோரி இவருக்கு போப்பியோ மறைமாவட்ட ஆயராக ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நியமித்தார். சிறப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவ சபையை முறையாக ஏழை எளிய மக்களிடம் கொண்டு சேர்த்து இயேசு கிறிஸ்துவை பற்றி போதித்து வந்தார். சுமார் ஒரு வருடம் காலமாக நோய்வாய்ப்பட்டு ஐம்பத்தி ஏழு வயதில், அதாவது ஜூன் ஏழாம் நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறாம் ஆண்டு இறைவனடி சேர்ந்தார். இவருக்கு திருத்தந்தை பன்னிரெண்டாம் பயஸ் அக்டோபர் இருபத்தொன்றாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்றில் புனிதர் பட்டம் வழங்கினார். இவர் போப்பியோ மறைமாவட்டத்தின் பாதுகாவலர் ஆவார்.
ஜெபம். அன்பு தந்தையே இறைவா, சிறுவயது முதல் உன் அன்பை உணர்ந்த புனித அன்டோனியா மரிய கியானெல்லி பிறருக்கு எடுத்துரைத்து நல்ல பணியை சிறப்புடன் செய்து புனிதரானாரே. அதேபோல் இன்றும் எத்தனையோ மக்கள் கிறிஸ்தவத்தை பற்றி கொள்ளாமல் தங்கள் வாழ்வை பாவ வழியில் நடக்கிறார்கள். அவர்களை இம்மண்ணில் செய்த பாவங்களை மன்னித்து உம் வழியில் நடக்க அருள்தாரும். ஆமேன்.